நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே சும்மா நம்ம மல்லியோட பெரியம்மா புது ஸ்கிரிப்டோட வந்திருக்காங்க. அப்படி என்னோட ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாலி பிரிச்சு கோக்குறதுங்க. அட்டட்ட தாலி பிரிச்சு கோக்குறது மூணு மாசத்துக்கு ஒரு டைம், மூணு மாசம் ஆயிடுச்சாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட ஆமாங்க அட ஆமா மூணு மாசம் ஆயிடுச்சு. இப்ப தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வைக்க போறாங்க. ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தாலி பிரிச்சு நம்ம விஜய் கோப்பாரு. அதுக்கு வந்து ஒரு ஊரவே பிரம்மாண்டமா இவங்க செய்வாங்க பெரிய மால்ல வச்சு. ஆனா நம்ம விஜய்க்கு கல்யாணமே ஒழுங்கா நடக்கல, இதெல்லாம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருக்காரு. இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இருக்காங்களே, என்னது தாலி பிரிச்சு கோக்கர் பண்ணிச்சுனா இவனுக்கு இது ஒண்ணுதான் கேடு நொட்டுது, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் நடக்கவே விட்ட மாட்டேனே, நடச்சனா அப்படியே சும்மா தேடி வந்து வெட்டுவான் அவளை அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா. உடனே நம்ம தலைவி ஒன்னே ஒண்ணுதான், மல்லியோட பெரியம்மா பிரிச்சு கோப்பேன், பிரிச்சு கோக்க வைக்குவேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்படியே வயிறு தக்க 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 தக்கன்னு எரியுது ஒரு பக்கம் ரஞ்சிதத்துக்கு. என் கழுத்துல வந்து தாலி பிரிச்சு கோத்துக்கணும், இந்த கிழவியால தான் என் வாழ்க்கையை நாசமா போச்சு, திருப்பியும் வந்து தேவையில்லாம தாலி பிரிச்சுட்டு அவ வந்து அது கோக்கிறதுன்னு எனக்கு எரிசல கிளப்புறா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அப்படியே சும்மா ஆக்ரோஷத்தை அப்படியே மேலே கெடுத்து கீழே புஷ்ன்னு விடுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இவ்வளவு பயங்கரமான ஆளா இருக்குவாங்க போய் செம்மையா ஒரு பக்கம் ட்விஸ்ட் தராங்கல்ல. சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும், இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கிற சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து ஐ தாலி கோக்குற ஃபங்க்ஷன் ஜாலி ஜாலி ஜாலி, நான் லீவ் போட்டோன்னே எங்க அம்மா கூட இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ரஞ்சி இருந்தா நீ ஃபர்ஸ்ட் படிக்கிறதே இல்லை, இன்னைக்கு உன் மிஸ் என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா? உடனே அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாக்குறாங்க. அவங்க மிஸ் இருந்துன்னு என்ன மல்லி உன்னோட பொண்ணு சுத்தமா படிக்கிறதுல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரஞ்சிதம் வந்ததும் என்ன ரஞ்சிதம் யார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நானா நான் வெண்பாவோட சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாக்கணுமே இந்த பொண்ணு என்ன மார்க் எடுத்துக்கிறா, அவளோட மார்க் கார்டை பாத்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எத்தனாவது மார்க் ரேங்க் நீ முப்பத்தி மூணு, பரவாயில்லையே, நான்லாம் ஸ்கூல் படிக்கிற போது ஒரு எண்பத்தாறாவது லிஸ்ட்ல தான் இருந்துப்பேன், பரவாயில்ல நம்ம வெண்பா முப்பத்தி மூணு பாராட்ட வேண்டிய விஷயம் தாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மூவ் பண்ணிட்டு போனா முடிஞ்சுச்சு. இதுக்கு போயிட்டு கோவப்படுறாங்க எல்லாரும், இதுல என்ன தப்பு இருக்கு, பக்கம் மூணு இருக்கு, அந்த மூணு இடத்துல மூணாவது ரேங்க், அதை நினைச்சு நம்ம பாராட்ட போடணும். அதை விட்டு அவங்கள சும்மா எப்ப பார்த்தாலும் குறை சொல்லினே இருந்தா இன்னும் மக்காயிட்டு தான் போவாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு அவங்க பாட்டுக்கு அவங்க டெவலப் பண்ணி போயினே இருப்பாங்க. அப்படிதான் நம்ம விடணும். அதே சமயத்துல இதை வந்து சொல்லி காட்டுறாங்க. உடனே என்னமே பேசாம வெண்பதுன்னு ஒரு பக்கம் ரூமுக்கு ஓடி போயிடுறாங்க. மறுபக்கம் நம்ம விஜய் அப்படியே சும்மா கிளாஸ்க்கு போயிட்டு மாசம் வர்ற மாதிரி அப்படியே பேகை தூக்கின்னு வர்றாரு. ஒரு பக்கம் உள்ள வந்ததும் அப்படியே அவங்க மூஞ்சா பார்த்தது, இந்த மூஞ்சா பார்த்தாவே இரிட்டேட் ஆகுது. இன்னைக்கு இருந்தா புது பிரச்சனை வெள்ளங்கத்தை கூட கையோட கொண்டு வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆ வாங்க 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 சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்க உடனே தாலி பிரிச்சு கோக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு, மாப்பிள்ளைக்கு அன்னைக்கு லீவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது வந்து அந்த அதெல்லாம் பேசக்கூடாது. அன்னைக்கு லீவுன்னா லீவு தான்ப்பா, வேற எதுவும் பேசிட்டு வேற எதுவும் கமிட்மெண்ட் வச்சுக்க போறீங்க. வாழ்க்கையில ஒரு டைம் நடக்கிறது, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. அதனால எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.